இறைவன்ன்றது ஒரு பேர் ஆற்றல். அது நீ ஒரு சிற்று ஆற்றல். ஆற்றல்னா என்ன தெரியுமா? சக்தி. நீ ஒரு அணு அளவுல இருக்கிற சக்தி கூட கிடையாது. நீ ஒண்ணுமே இல்லை இறைவன் கூட கம்பேர் பண்ணும்போது. அந்த இறைவன் தான் உனக்குள்ள கடவுளா இருக்கிறார். அந்த கடந்து போனேன்னா உன்னோட இறைவனை அறியலாம். யோகம் மூலியமா தவம் மூலியமா தான் அறிய முடியும். நீ தியானத்தின் மூலியமா அறிய முடியாது. அப்பேற்பட்ட கடவுள் உனக்குள்ள வந்து ஆடிடுவாரு, வந்து குறி சொல்லிடுவாரு, உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவாரு. அதுவும் மனுஷன் உடம்புல. இதுனா அறிவு இருக்கா? ஞான தெளிவு இருக்கா? இதுதான் உங்க பிரச்சனை. இந்த சாமி வந்து ஆடுறதெல்லாம் பொய். உனக்கு சாமி வந்தாலும் நீ ஆடல. இறைவன் வந்து உனக்குள்ள இறங்கிட்டாருன்னா நீ வெடிச்சு செத்துருவ. ஏன்னா இறைவன்ன்றது ஒரு பேர் ஆற்றல். அது நீ ஒரு சிற்று ஆற்றல். ஆற்றல்னா என்ன தெரியுமா? சக்தி. நீ ஒரு அணு அளவுல இருக்கிற சக்தி கூட கிடையாது. நீ ஒண்ணுமே இல்லை இறைவன் கூட கம்பேர் பண்ணும்போது. அந்த இறைவன் தான் உனக்குள்ள கடவுளா இருக்கிறார். அந்த கடந்து போனேன்னா உன்னோட இறைவனை அறியலாம். யோகம் மூலியமா தவம் மூலியமா தான் அறிய முடியும். நீ தியானத்தின் மூலியமா அறிய முடியாது. அப்பேற்பட்ட கடவுள் உனக்குள்ள வந்து ஆடிடுவாரு, வந்து குறி சொல்லிடுவாரு, உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவாரு. அதுவும் மனுஷன் உடம்புல. இதுனா அறிவு இருக்கா? ஞான தெளிவு இருக்கா? இதுதான் உங்க பிரச்சனை. இந்த சாமி வந்து ஆடுறதெல்லாம் பொய். உனக்கு சாமி வந்தாலும் நீ ஆடல. இறைவன் வந்து உனக்குள்ள இறங்கிட்டாருன்னா நீ வெடிச்சு செத்துருவ. ஏன்னா இறைவன்ன்றது ஒரு பேர் ஆற்றல். அது நீ ஒரு சிற்று ஆற்றல். ஆற்றல்னா என்ன தெரியுமா? சக்தி. நீ ஒரு அணு அளவுல இருக்கிற சக்தி கூட கிடையாது. நீ ஒண்ணுமே இல்லை இறைவன் கூட கம்பேர் பண்ணும்போது. அந்த இறைவன் தான் உனக்குள்ள கடவுளா இருக்கிறார். அந்த கடந்து போனேன்னா உன்னோட இறைவனை அறியலாம். யோகம் மூலியமா தவம் மூலியமா தான் அறிய முடியும். நீ தியானத்தின் மூலியமா அறிய முடியாது. அப்பேற்பட்ட கடவுள் உனக்குள்ள வந்து ஆடிடுவாரு, வந்து குறி சொல்லிடுவாரு, உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவாரு. அதுவும் மனுஷன் உடம்புல. இதுனா அறிவு இருக்கா? ஞான தெளிவு இருக்கா? இதுதான் உங்க பிரச்சனை. இந்த சாமி வந்து ஆடுறதெல்லாம் பொய். உனக்கு சாமி வந்தாலும் நீ ஆடல. இறைவன் வந்து உனக்குள்ள இறங்கிட்டாருன்னா நீ வெடிச்சு செத்துருவ. ஏன்னா இறைவன்ன்றது ஒரு பேர் ஆற்றல். அது நீ ஒரு சிற்று ஆற்றல். ஆற்றல்னா என்ன தெரியுமா? சக்தி. நீ ஒரு அணு அளவுல இருக்கிற சக்தி கூட கிடையாது. நீ ஒண்ணுமே இல்லை இறைவன் கூட கம்பேர் பண்ணும்போது. அந்த இறைவன் தான் உனக்குள்ள கடவுளா இருக்கிறார். அந்த கடந்து போனேன்னா உன்னோட இறைவனை அறியலாம். யோகம் மூலியமா தவம் மூலியமா தான் அறிய முடியும். நீ தியானத்தின் மூலியமா அறிய முடியாது. அப்பேற்பட்ட கடவுள் உனக்குள்ள வந்து ஆடிடுவாரு, வந்து குறி சொல்லிடுவாரு, உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவாரு. அதுவும் மனுஷன் உடம்புல. இதுனா அறிவு இருக்கா? ஞான தெளிவு இருக்கா? இதுதான் உங்க பிரச்சனை.
இந்த சாமி வந்து ஆடுறதெல்லாம் பொய். உனக்கு சாமி வந்தாலும் நீ ஆடல. இறைவன் வந்து உனக்குள்ள இறங்கிட்டாருன்னா நீ வெடிச்சு செத்துருவ. ஏன்னா இறைவன்ன்றது ஒரு பேர் ஆற்றல். அது நீ ஒரு சிற்று ஆற்றல். ஆற்றல்னா என்ன தெரியுமா? சக்தி. நீ ஒரு அணு அளவுல இருக்கிற சக்தி கூட கிடையாது. நீ ஒண்ணுமே இல்லை இறைவன் கூட கம்பேர் பண்ணும்போது. அந்த இறைவன் தான் உனக்குள்ள கடவுளா இருக்கிறார். அந்த கடந்து போனேன்னா உன்னோட இறைவனை அறியலாம். யோகம் மூலியமா தவம் மூலியமா தான் அறிய முடியும். நீ தியானத்தின் மூலியமா அறிய முடியாது. அப்பேற்பட்ட கடவுள் உனக்குள்ள வந்து ஆடிடுவாரு, வந்து குறி சொல்லிடுவாரு, உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவாரு. அதுவும் மனுஷன் உடம்புல. இதுனா அறிவு இருக்கா? ஞான தெளிவு இருக்கா? இதுதான் உங்க பிரச்சனை. இந்த சாமி வந்து ஆடுறதெல்லாம் பொய். உனக்கு சாமி வந்தாலும் நீ ஆடல. இறைவன் வந்து உனக்குள்ள இறங்கிட்டாருன்னா நீ வெடிச்சு செத்துருவ. ஏன்னா இறைவன்ன்றது ஒரு பேர் ஆற்றல். அது நீ ஒரு சிற்று ஆற்றல். ஆற்றல்னா என்ன தெரியுமா? சக்தி. நீ ஒரு அணு அளவுல இருக்கிற சக்தி கூட கிடையாது. நீ ஒண்ணுமே இல்லை இறைவன் கூட கம்பேர் பண்ணும்போது. அந்த இறைவன் தான் உனக்குள்ள கடவுளா இருக்கிறார். அந்த கடந்து போனேன்னா உன்னோட இறைவனை அறியலாம். யோகம் மூலியமா தவம் மூலியமா தான் அறிய முடியும். நீ தியானத்தின் மூலியமா அறிய முடியாது. அப்பேற்பட்ட கடவுள் உனக்குள்ள வந்து ஆடிடுவாரு, வந்து குறி சொல்லிடுவாரு, உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவாரு. அதுவும் மனுஷன் உடம்புல. இதுனா அறிவு இருக்கா? ஞான தெளிவு இருக்கா? இதுதான் உங்க பிரச்சனை.